எல்லா புகழும் இறைவனுக்கு. யு அன்புவோட டைரக்ஷனில் இன்றைக்கி வெளியாகி இருக்கிற படம் படைத்தலைவன். இந்த படத்தில் சண்முக பாண்டியன், யாமினி சந்தர், கஸ்தூரி ராஜா, முனிஷ்காந்த் மற்றும் பலர், சம் அதர்ஸ் எல்லாருமே நடிச்சிருக்கிறாங்க. இசை இசைஞானி இளையராஜா. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம உள்ளே போகணும்னா, கதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒடிசா மாநிலத்திலேருந்து இந்த கதை தொடங்குது. பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய நம்ம யானையோடு வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய, யானையை வந்து செல்லப்பிராணியாக வளர்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய சண்முக பாண்டியனுக்கு இந்த கதை எப்படி கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறதா ஒரு அட்வென்ச்சரஸ் மூவியாக கொடுத்துருக்குறாங்க. சண்முக பாண்டியனுடைய அப்பா தான் நம்ம கஸ்தூரி ராஜா, தனுஷுடைய அப்பா. இவர் வந்து விஜயகாந்தை வச்சு வீரம் விளைஞ்ச மண் அப்படிங்கிற ஒரு பிளாக் பஸ்டர் மூவியை கொடுத்துருக்குறாரு. ஸோ முனிஷ்காந்த் அங்கங்கே படத்தில் காமெடி இல்லைனாலும் போகிற போக்கில் அப்படி காமெடி பண்ணியிருக்கிறாங்க. பாட்டெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இளையராஜாவுக்கு உண்டான ஒரு பாட்டாக இந்த படம்லாம் கேட்டிங்கன்னா பாட்டெல்லாம் பெரிய அளவுக்குள்ள வெற்றி பாடல்கள், ஒரு ஹிட் சாங்ஸ் எல்லாம் பெரிய அளவுக்கு கிடையாது. உம்முகத்தை பார்க்கலையே அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அனன்யா பட் அவங்க பாடியிருக்கிறாங்க. பாட்டு வந்துட்டு கேட்கலாம் ஒரு முறை, நல்லா இருக்குது. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் திரைக்கதைகள் கவனம் செலுத்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு யோசனை. ஏன்னா திரைக்கதை வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்களில் ஏன்டா தேட்டரில் உட்காந்துருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் படத்தை வந்து கொடுக்குது பல இடங்களில். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கதை சுற்றி சுற்றி யானை யுவன் சங்கர் சாரி யானை யானைக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன், சண்முக பாண்டியனுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் அதிகாரியாக வரக்கூடிய ஒரு அதிகாரி, இவங்களை சுற்றி தான் இந்த கதை கதை போகுது. மற்றபடி கதாநாயகிக்கோ இல்லை படத்தில் இன்னும் காமெடி சீன்ஸுக்கோ எதுக்குமே படத்தில் வேலை இல்லாததுனால படம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே பல இடங்களில் லாக் ஆகுது. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இடைவேளையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ட்விஸ்ட் ஒன்று கொடுக்குறாங்க. அதே மாதிரி நான் ஏற்கனவே ரிவ்யூவில் சொன்ன மாதிரி கிளைமேக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க, நல்லா இருக்குது. பட் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ப அந்த எக்ஸ்பிரஷன்லாம் வந்துட்டு சண்முக பாண்டியன் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஃபீல். ஏன்னா அவர் ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரா ஆஜானு பகவான் மாதிரி, கூட ஆஜானு ஆஜானு பகவானா ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆள் வந்துட்டு வாட்ட சட்டமாக இருக்கிறாரு. பட் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ரியாக்ஷன் வந்துட்டு கொடுக்க மாட்டேங்கிறார். பட் அவர் கொடுக்குற அந்த ரியாக்ஷனே இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்தை ஞாபகப்படுத்துது. ஒரு சில நிமிடங்களே விஜயகாந்த் வந்தாலும் தேட்டரில் வந்த ஒரு அல்லு தெரிக்குது. அது வந்துட்டு விஜயகாந்துக்கே உண்டான ஒரு ட்ரேட்மார்க். அவர் எந்த படத்தில் ஒரு சீன் அப்படி தலையை காமிச்சாலும் சரி ஒரு மாஸ் ஒன்று காட்டுவாங்க இல்லையா, அந்த மாஸ் வந்து தேட்டரில் காமிச்சிட்டாங்க. உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது. இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல பின்னணி இசையில் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்கிறாரு. மற்றபடி ஃபைட் சீக்வன்ஸ்லாம் வந்துட்டு நல்லா பண்ணியிருக்கிறாங்க. பட் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கோரிக்கை. இன்னும் ஸ்க்ரீன் பிளேயில் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கலாம். இவ்வளோ நாள் அந்த படம் தள்ளி போனதுக்கு விஜயகாந்தோட ஏஐ காட்சியை மட்டும்தான் உள்ளே சொருகி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது.
ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு பிரச்சனை வருது. அப்போ அந்த பிரச்சனைக்காக நீங்கள் போயிட்டு ஒரு ஒரு அதிகாரியை போய் சந்திங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த அதிகாரியை தான் வந்துட்டு அப்பா விஜயகாந்த் அந்த ஒரு சில சீன்கள் ஒரு ஒரு சில நிமிடங்கள் தான் வந்துட்டு போகிறாரு. பட் நல்லா திருப்தியாக இருக்குது. ஏஐயில் பண்ணியிருந்தாலும் அந்த ஒரு ஒரிஜினாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது படம். ஒரு முறை பார்க்கலாம். பட் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தால் நல்ல படம் வந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு தான் இருக்குது. செலிபிரிட்டிஸ் கொடுத்த ரிவ்யூலாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்துடைய முகத்துக்காக ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. பட் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிறைய லாக் இருக்குது. அதையெல்லாம் இந்த இவ்வளோ நாளாக தள்ளி போனதுக்கு அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணியிருந்தால் இன்னும் படம் சூப்பராக இருந்திருக்கும். படம் ஒரு ஆவரேஜ் மூவி தான். ஃபேமிலியோட பார்க்கலாம். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.